என்னோட அப்டேட் வந்து ஒன் பை ஒன்னாக நான் வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறேன். அதே மாதிரி நம்மளோட நைட்டி வந்து ஓன் ப்ரொடக்ஷன்ஸ்னால வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக நான் கலெக்ஷன்ஸ் வந்து நான் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். என்னோட கலெக்ஷன்ஸ் வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா லோக்கல்லே நான் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ தான் நான் ஆன்லைன்ஸ்க்கு வந்துட்டு இருக்கிறேன். அப்படியே பாருங்க, நல்லா பியூர் செட்டிநாடு காட்டனுங்க, நல்லா இருக்கும் கலெக்ஷன்ஸ் வந்துட்டு. ஒன் பை ஒன் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. எல்லா சாரியுமே கலெக்ஷன்ஸ் வந்து சூப்பராக இருக்கும். சாரீஸ் வந்து கலெக்ஷனுக்கு அதுக்கு மேட்ச் வந்து நம்ம ப்ளவுஸ் கொடுத்துட்டோம். பெஸ்ட் ப்ரைஸ்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ், ஒவ்வொரு கலெக்ஷனும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக நான் கலெக்ஷன்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறேன். அதே மாதிரி நைட்டி வேர் கலெக்ஷன் சரி, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெரைட்டி டிஃப்ரெண்ட்டாக வந்துட்டு நீங்கள் ஷோரூமுக்கு போனீங்கன்னா இது 1200ங்க. நம்ம ஜஸ்ட் வந்து 800க்கு தான் கொடுத்துட்ருக்குறோம். ப்ளவுஸ் வேணுன்றவங்க ப்ளவுஸ், இது வந்து செட்டிநாடு காட்டன் பொறுத்த வரைக்கும் வித்தவுட் ப்ளவுஸ் தான் வரும். பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்டாக கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக ஒரு காம்பினேஷன்ஸ் வந்துட்டு இந்த கலர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிரேல வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டு மிக்ஸ் ஆன மாதிரி அப்படியே வந்து இது கான்ட்ராஸ்ட் அப்படியே மெரூன் கலர் ப்ளவுஸ் போட்டோம்னா செம்ம சூப்பராக இருக்கும் வந்துட்டு. இது பார்த்தீங்கன்னா இந்த கிரீன் பேஸ் பாருங்களேன், ரொம்ப நம்ம கோயிலுக்கு போனோம் அப்படின்னாவே இந்த மாதிரி ப்ளவுஸை கட்டிட்டு போகும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். காட்டன் புடவை வந்து அவ்வளோ அழகா இருக்கும் வேர் பண்றதுக்கு வந்துட்டு. எல்லாத்துக்குமே வந்து ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு புடவை அப்படின்னா காட்டன் புடவை தாங்க. அதே மாதிரி நம்மளோட நைட்டி வேர் கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நான் அம்பர்லா டைப் நம்ம சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். அம்பர்லா வந்து நம்ம ஓன் வேன் ப்ரொடக்ஷன்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். இந்த மாதிரி அம்பர்லா டைப் கொடுத்துட்டு இருக்கிறோம். அதே மாதிரி இந்த மாதிரி ஸ்டைல்ஸ் பாருங்களேன், டிஃப்ரெண்டாக இருக்கும் பார்த்தீங்கன்னா அம்பர்லா டைப்பு. என்னோட வாட்ஸ்அப் நம்பர் அப்படியே வாட்ஸ்அப் பண்ணிவிடுங்க. அப்படியே மெசேஜ் பண்ணி விட்டீங்கன்னா நான் வந்து என்னோட நம்பர்ஸ் நான் கொடுத்துட்றேன். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். இது எல்லாமே அம்பர்லா டைப் மாடல்ஸ் வந்து நைட்டி வந்து குவாலிட்டி வந்து நல்லா நல்லா வந்து இருக்கும். பார்த்தீங்கன்னா குவாலிட்டி கான்ஃபிடன்ஸ் வந்து மெயினாக வந்து குவாலிட்டிக்காகவே இதை நான் கொடுத்துட்டு இருக்கிறோம். வந்து எங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங் வந்துட்டு இந்த இது வந்துட்டு வேற எங்கேயுமே வந்து ஸ்டிச்சிங் வந்து இவ்வளோ ஷார்ப்னஸாக கொடுக்க மாட்டாங்க. நம்மகிட்ட மட்டும்தான் இந்த இவ்வளோ ஷார்ப்னஸாக ஸ்டிச்சிங் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். அவ்வளோ ஷார்ப்னஸாக கொடுத்துருப்போம். ஒரு சுடிதார் கட்டில் மாடலில் வந்து எந்த அளவுக்கு கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு வந்து சேம் வந்து அப்படியே கொடுத்துருப்போம். இந்த பட்டன் நைட்டி வந்து அதே மாதிரி பட்டன் வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து வேர் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்கு. நெக்கு ஓப்பனுக்காக வந்துட்டு சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சைஸுமே அவைலபிலிட்டி இருக்குங்க. நம்ம இது வந்து பார்த்தீங்கன்னா எம்ல இருந்து ஆரம்பிச்சு அப் டு 4XL வரைக்கும் இருக்குங்க. சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்காது வந்துட்டு சைஸ் ரொம்ப ஃபிட்டாக பத்தலைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நம்மகிட்ட வந்து எல்லா சைஸுமே அவைலபிலிட்டி இருக்கு. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லென்த் வைஸ் வந்து என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸ் வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கு வந்து நம்ம ஓன் manifacture ப்ரொடக்ஷன்ஸ் வந்துட்டு கலர்ஸ் வந்து எல்லா கலர்ஸுமே இருக்கு. நீங்க வாட்ஸ்அப் பண்ணி விட்டீங்கன்னா நான் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து சாட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணி விட்டுறேன் நம்மகிட்ட என்னென்ன ப்ரொடக்ஷன்ஸ் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேட்டர்னும் ஒவ்வொரு கலர்ஸ் ஒவ்வொரு இது பார்த்தீங்கன்னா மல்டிபிள் இப்போ ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுக்குமே நான் கொடுத்துட்டு இருக்கிறேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா லோக்கல் சேல்ஸ் பண்ணி நான் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ஆன்லைன்ஸில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு வேணுன்றவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க. இது மல்டிபிள் டிசைன்ஸுங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா மல்டிபிள் டிசைன்ஸ் மல்டிபிள் கலர்ஸ் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கு. நம் நைட்டி வந்து போடுற போது வேர் பண்ணுறப்போ ரொம்ப சூப்பராக இருக்கும். வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே எப்படி வச்சிருக்கேன் பாருங்க, சாரீஸ் போட்டிருக்கேன் நான். இதை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேர் பண்ணுறப்போ ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி கலர்ஸ் வந்து பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஒவ்வொரு கலர்ஸும் ஒவ்வொரு வெரைட்டிஸ்ல கொடுத்துட்டு இருக்கு. சைஸ் வந்து எல்லா சைஸுமே நம்மகிட்ட அவைலபிலிட்டி இருக்குங்க. சிலருக்கெல்லாம் க்ரீன் காம்பினேஷன்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக பிடிக்கும். அப்படியே நம்ம இது பார்த்தீங்கன்னா லைவ் சாட் வாங்க, லைவ் சாட்டில் அப்படியே வந்து இது பண்ணிக்கோங்க. என்னோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து நான் கீழே கொடுக்குறேன். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க. எல்லா காம்பினேஷனுமே எல்லா கலர்லையுமே கிடைக்குதுங்க. நம்மகிட்ட ஓன் manifacture ப்ரொடக்ஷன்ஸ் வந்து நம்ம பெஸ்ட் ரேட்டுக்கே கொடுத்துட்ருக்கோம். வெளியில வந்து 450, நம்மகிட்ட வந்து ஜஸ்ட் 300 ருபீஸ் ஒன்லி தான். பார்த்தீங்கன்னா எல்லா டிசைன்ஸுமே நம்ம மல்டிபிளாக வேர் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி நம்ம மல்டிபிளாக கொடுத்துட்டு இருக்கு. ஒரே டிசைனாக நம்ம கொடுக்காம இப்போ வந்து ரீட்டைல் எடுக்கிறவங்களுக்கும் சரி ஹோல்சேலில் எடுக்கிறவங்களுக்கும் சரி 50 டிசைனும் 50 விதமாக நான் கொடுத்துட்டு இருக்கிறேன். பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ட்ரெண்டிங் மாடல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ராக் மாடல்ஸு. அந்த ஃப்ராக் மாடல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கு. பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல வந்து இப்போ ஒரே கலராக வேணும் அப்படின்னு சொன்னா அந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டு இருக்கு. யாருக்கு எப்படி வேணுமோ அந்த மாடலில் ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
இது பார்த்தீங்கன்னா நல்லா வந்து லென்த்து விட்த்து எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒவ்வொரு கலெக்ஷனும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடல்ஸில் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். நம்மளோட ஸ்டைல்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் காம்பினேஷன்ஸில் எல்லாத்துக்குமே சூப்பராக பிடிக்கும். இந்த வீட்டில் வந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கம்ஃபர்டபுளாக வேர் பண்ணுறதுக்கு வந்து நைட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்மளோட கலெக்ஷன்ஸ் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். வந்து பார்த்திங்கன்னா நம்மளோடது ஓன் மேனுஃபேக்சரிங் ப்ரொடக்ஷன்ஸ் வந்துட்டு டிஃப்ரெண்டான ஃபேப்ரிக் எடுத்துகிட்டு வந்து வீட்டிலே வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டு இருக்கனால எல்லாத்துக்குமே சூப்பராக இந்த நம்மளோட ப்ரொடக்ஷன்ஸ் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. லென்த்து வைஸும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். வந்து கிளாத்து வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நைட்டி கலெக்ஷன்ஸ் வந்து நம்மகிட்ட ரெண்டு டைப் கொடுத்துருக்கு. ஒன்று பட்டன் டைப்பு, ஒன்று வந்து ஜிப்பு டைப்பு. ஜிப்பு டைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஃபீடிங் பண்ணுறதுக்காக சிலர் கேட்குறாங்க. இன்னொரு வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக ரிமூவ் பண்ணுறதுக்கும் ஜிப்பு டைப் கேட்குறாங்க. நம்ம வந்து நெக்கு வந்து ஓப்பன் பண்ணுற அளவுக்கு சில இதெல்லாம் வந்து டிசைன்ஸ் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி அதுக்கேற்றப்பல வந்து நெக் ஓப்பனிங் வந்து ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்கோம். ஹைட்டு விடுத்து எல்லாமே சூப்பராக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா மல்டிப்புளாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் வந்துட்டு. காட்டன் நைட்டி, இந்த நைட்டி வந்து வெளியில 450, நம்மகிட்ட வந்து ஜஸ்ட் 300க்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம். கலர் காம்பினேஷன்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு காம்பினேஷன்ஸும் குவாலிட்டி வைஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சவங்க அப்படியே லைக் பண்ணிட்டு எனக்கு வாட்ஸ்அப் சாட் பண்ணி விடுங்க. எந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் வந்து உங்களுக்கு எந்த கலர்ஸ் பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி சாட் பண்ணி விடுங்க. நம்ம இது கொடுத்துருக்கோம். நம்மகிட்ட என்னென்ன அவைலபிலிட்டி இருக்கோ அதை நான் பண்ணி அனுப்பிச்சி விட்றேன் உங்களுக்கு. கொரியர் வந்து எக்ஸ்ட்ரா ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். நம்ம 300லேருந்து என்ன ஷிப்பிங் சார்ஜஸோ அதை வந்து நான் சென்ட் பண்ணி அனுப்பிச்சி விட்ருவேன் உங்களுக்கு. இந்த கலர் காம்பினேஷன் பாருங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. கிரீன் வித் நேவி எல்லாத்துக்குமே பிடிச்ச ஒரு கலர் வந்துட்டு. இந்த மாதிரி வேர் பண்ணுற போது ரொம்ப நைட்டி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்மளோட காம்பினேஷன் கலர் காம்பினேஷன்ஸ் வந்துட்டு ஃப்ராக் மாடல் நைட்டி இருக்குது, நார்மல் நைட்டி இருக்குது. நம்ம மொத்தம் 5 டைப்பாக வந்து ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஒன்று வந்து ஃப்ராக் மாடல்ஸ் வந்து, இன்னொன்று வந்து எம்ப்ராய்டரி மாடல்ஸ், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடல்ஸ் கொடுத்துருக்கு. இந்த மாதிரி ஃப்ராக் மாடல்ஸ் வந்து நம்ம வேர் பண்ணி போடுற போது ரொம்ப சூப்பராக இருக்கும்.